ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பரணி தீபத்தோட ஃபர்ஸ்ட் டே. கரெக்டாக 6 மணிக்கு நானும் இங்கே விளக்கேற்றிட்டேன். அப்படியே வீட்டு வெளியே விளக்கேற்றலான்னு போயிட்டேன். 27 விளக்குக்கு மேலே விளக்கேற்றிருந்தேன். வீட்டு வாசல்லேருந்து படிக்கட்டு வரைக்கும் ஃபுல்லாக அழகாக ஒரு ஒரு விளக்காக ஏற்றி அந்த படிக்கட்டு ஃபுல்லாகவே விளக்கு வச்சு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே பாடி சிவன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு இங்கேருந்து நான் கிளம்பிட்டேன். கோவில் 6 o'clock தான் திறப்பான்னு சொன்னாங்க. நாங்கள் 4 o'clockே இங்கேருந்து கிளம்பியாச்சு. சரி, வந்தது வந்துட்டோம். அங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு டீ குடிச்சிட்டு மார்னிங் 6 o'clock கரெக்டாக ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப நாளாக இந்த கோவில் போகணும் போகணும்னு சொல்லுவாங்க. திருவள்ளிதாயம்னு சொல்லிட்டு பாடியில் இருக்குது இந்த சிவன் கோயில். இந்த கோவிலுக்கு போனால் கர்ம வினைகள் போகும், அப்புறம் முன்னோர்கள் பண்ண பாவம் அதெல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி ஓகே, நானும் ஒரு நாளாச்சும் இந்த கோவிலுக்கு போயிடணும், அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும், அந்த பாசிட்டிவ் வைப் கிடைக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ரொம்ப நாளாக போயிட்டு போயிட்டு வருவேன். ஒரு ஒரு வாட்டியும் இந்த கோயிலுக்கு கிளம்பும் போது எப்பயாச்சும் ஒரு வாட்டி இல்லை, எப்போவுமே வந்து தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பும்போது ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். டாட்டா பாய்.